இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹாரர் ஸ்டோரி வந்து ரியல் ஸ்டோரி. இது நான் வந்து ஸ்கிரிப்டாக எழுதி உங்கள்கிட்ட சொல்ல வரல, ரியலாக நடந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம பாண்டிச்சேரி வில்லியனூரில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து வீடு காலி பண்ணிட்டு புதுசாக ஒரு வீட்டுக்கு வராங்க. அந்த வீடு வந்து ஏற்கனவே பழைய வீடு தான் சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற கேட்டதுக்கு இது வந்து பழைய வீடு தான், இப்போ தான் வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க, இதுக்கு முன்னாடிலாம் வாடகைக்கு விடலை அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக வராங்க. ஒரு 5 பேர் 6 பேர்கிட்ட ஒரு ஃபேமிலியாக வந்து அந்த வீட்டில் தங்குறாங்க. வீடு ஷிஃப்ட் பண்ண கையோடு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சோடனே டயர்டாகிட்டு இருக்காங்க. டயர்டாக ஆனவொடனே என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம உள்ளே படுக்க வேணாம், பக்கத்தில் ஆறு ஓடுறதுக்காக காற்று அடிக்கும், நம்ம வெளியே படுத்துக்கலாம் அப்படின்னு வெளியே படுத்துக்கலாம். ஏன்னா ஃபேன் ஒன்று அட்டாச் பண்ணல, ஏசி அட்டாச் பண்ணல. ஏன்னா வீடு தான் ஷிஃப்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. சரி நம்ம வெளியே படுத்துக்கலாம், நாளைக்கு நம்ம வந்து ஃபேன் ஏசி எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், பக்கத்தில் ஆறு ஓடுறதுக்காக நம்ம காற்று கொஞ்சம் கூலிங்காக வரும் அப்படின்னு வெளியே படுத்துருக்காங்க ஒரு 5 பேருமே. பக்கத்துலேயே சுடுகாடு வேறு. நைட்டு ஒரு 2 மணி 1 மணி அந்த கேப்பில் தான் அந்த வீட்டு வாசலில் ஒருத்தர் படுத்துருக்காரு. அந்த 6 பேரில் ஒருத்தர் வந்து வீட்டு வாசல்லையே, அதாவது நம்ம உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும் இல்லையா, உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே வந்து வீட்டு வாசலில் படுத்துருக்காரு. அவர் காலை பிடிச்சி யாரும் இழுக்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருக்கு. அவர் திடீர்னு யார் நம்ம காலை பிடிச்சி இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாருமே இல்லையா, மற்றவங்கிட்ட சொல்ல வேணாம் பயந்துருவாங்க சொல்லிட்டு அவர் யாருக்கிட்டையும் சொல்லலை. மறுநாள் காலைல அவர் யாருக்குமே சொல்லலை. மறுநாள் நைட்டு அதேமாரி எல்லாருமே அப்புறம் வந்து ஏசி ஃபேன் எல்லாருமே உள்ளே வந்து அட்டாச் பண்ணிட்டாங்க, எல்லாம் உள்ளே படுத்துட்டாங்க. ஒரு வேலைக்கு போய் வந்த கேப்பில் வீட்டுக்கு ஒரு 10 மணி 11 மணி மேலே வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தவர் என்ன பண்ணார், உள்ளே போகாமல் சரி நம்ம வாசலில் படுத்துக்கலாம் சொல்லிட்டு வாசலில் படுத்துருக்காரு. அதேமாரி அன்றைக்கி நடந்த அதே சம்பவம், அவரை காலை பிடிச்சி தாத்தான்னு ஈத்துன்னு வந்து ரோடு வீடுக்கு பக்கத்தில் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே ஈத்து வந்து போட்டு அவர் அதே பயத்தில் ஏறி உள்ளே போய் காசை தேடி உள்ளேயே படுத்துருக்காரு. காலைல எழுந்து இதேமாரி ஒரு விஷயம் நடந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு அவங்க வீட்டு அம்மா அவங்க பசங்கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இல்லை நீங்கள் நைட்டு வந்தீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும், காற்று கருப்பு எனக்கு பின்னாடியே வந்திருக்கும், அதனால் உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும், இல்லை நீங்கள் டயரில் என்ன இது பண்ணியிருப்பீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இல்லை என்னை யாரோ பிடிச்சி காலை பிடிச்சி ஈத்துன்னு வந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
சரி ஓகே, யாருமே நம்பலை, அவர் சொல்லிட்டார். காலைல எழுந்து பார்க்கும்போது செவரில் வந்து ஒரு குழந்தை காலடி, குழந்தை வந்து தவந்துக்குன்னு போகிற மாதிரியே ஒரு காலடி. இந்த வீட்டுக்கு புதுசாக வந்தவங்க வந்து அதுக்கு முன்னாடி அந்த காலடி தடத்தை பார்க்கல. ஏன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க உள்ளே வரும்போது இப்போ எல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க இல்லையா, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அப்போல்லாம் அந்த பெயிண்ட் அடித்த ஒரு வீட்டுள்ள சின்ன குழந்தையோட காலடி எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு எல்லாருமே ஒரு டவுட் வந்துருக்கு. சரி, இது நம்ம வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுமாரி விஷயம் இங்கே இந்த வீட்டில் எதுவும் தப்பாக இருக்குது, எங்களுக்கு இதுமாரிலாம் நடக்குது, ஒரு குழந்தை காலடி தலை வந்து செவுத்து ஃபுல்லாக இருக்குது, குழந்தை எப்படி கீழே போகும், செவுத்து மேலே ஏறி எப்படி போகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இது அப்படின்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி ஓகே, நம்ம இந்த வீட்டில் இருக்க வேணாம், நம்ம வீட்டை காலி பண்ணிடலாம் சொல்லிட்டு அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லை. வாடகைக்கு வரவங்களும் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பயந்துக்கிட்டு யாரும் அந்த வாடகைக்கு அந்த வீட்டுக்கு போகிறதில்ல. இன்னும் அந்த வீடு அங்கே தான் இருக்குது.